வெண்டைக்காவை வட வட கொழ கொழன்னு இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா நறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் வெண்டைக்காவை கழுவி இது மாதிரி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து இது மேரினேட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்து சீரகம், அதுவும் பவுடராக போட்டுக்கோங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள். அடுத்து கொஞ்சம் ரவை இருந்துச்சுன்னா ரவை போட்டுக்கோங்க. அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. அடுத்து சில்லி பவுடர், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் லைம் ஜூஸு, ஒரு அரை மூடிக்கு ஜூஸ் போடுறேன். அடுத்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இருந்தால் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் அரிசி மாவு. உங்கள்கிட்ட வந்து இது மைதா கடலை மாவு இருந்தால் கூட நீங்கள் கடலை மாவு போடலாம். நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு இதை நல்லா கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா மேரினேட் பண்ணி அப்படியே வச்சுட்டேன். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு இப்போ நம்ம இந்த ஊற வச்சுருந்த ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்ஸாக இருக்கிற வெண்டைக்காயை இது மாதிரி தனித்தனியாக போட்டுக்குவோம். இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் இப்படி பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒருகலாக இருக்கும். மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.